ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். இந்த பெண்மணி பேசுகிற வீடியோ இணையதளத்தில் பயங்கர வைரலாக போயிட்டுருக்குங்க. அதாவது திமுகவுடைய தற்போதைய மீட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா உரிமை மீட்பு மீட்டிங்கு, இது போல் வந்து மக்களுக்கு உங்களுக்கு நல்லது செய்யக்கூடிய மீட்டிங்கு அப்படின்ட்டு இவங்க வந்து ஒரு மீட்டிங் போட்டுட்ருக்காங்க. எப்போ நீங்கள் எதிர்கட்சி கிடையாது, ஆளுங்கட்சி தான். நீங்கள் என்னத்தை உரிமையாக நீங்கள் மீட் மீட்க போகிறீங்க? மக்களுக்கு ஆளுங்கட்சியாக இருக்கிறப்ப ஒன்றும் நல்லது செய்யலை, இதுக்கப்புறம் நீங்கள் திரும்பி எம்பி எலெக்ஷனில் ஜெயிச்சுட்டு வந்து என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னு ஒரு பெண்மணி தரமான ஒரு பதிலடியாக கிழித்து தொங்க விட்டுருக்காங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக இந்த பெண்மணி பேர் பாஜகவை சேர்ந்த கலைதேவி அப்படிங்கிறவங்க இந்த வீடியோவில் பேசியிருக்காங்க. அவங்களுடைய வீரத்திற்காக இந்த வீடியோ கண்டிப்பாக எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.
உரிமைகளை மீட்டெடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாலினின் குரல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பரபரப்பா திமுகல இருக்கிறாங்க. உரிமைகளை நீங்க யாருக்கிட்ட இருந்து மீட்டெடுக்க போறீங்க? தமிழ்நாட்டுல ஆளும் கட்சி யாரு? நீங்க தான். முப்பத்தொன்பது எம்பி யாரோடது? நீங்க தான். அப்ப உங்ககிட்ட இருந்து நீங்களே உரிமை மீட்டெடுத்துக்குவீங்களா? இதை யாரு சொல்லணும்னா பாஜக நிர்வாகிகள் சொல்லணும், உரிமைகளை மீட்டெடுக்கிறதுக்கு நாங்க ஒண்ணு சேரோன்ட்டு. உங்க கட்சியில இருந்து உரிமையை மீட்டெடுக்கிறதுக்கு நீங்களே ஒண்ணு சேர்ப்பீங்க. ம் இந்த பக்கம் இன்னொரு கும்பல் ஆர் எஸ் பாரதி சொல்றாரு, எம்ஜிஆரை போல இருக்கிறாரு தம்பி உதயநிதினு. அவங்க கட்சியோட திமுக நிர்வாகியே சொல்றாரு, ஆ ராசா எம்ஜிஆரை லூசு அப்படின்னு. இப்ப நீங்க உதயநிதி என்ன பண்ணவங்க எப்படி எடுத்துக்கிறது? ஆ இது வரைக்கும் வந்து முப்பத்தொன்பது எம்பியும் திமுகவும் செய்யாததை இந்த தேர்தலை மட்டும் நீங்க செஞ்சிருவீங்களா? இல்ல இதுக்கு இனிமேல் தான் செய்ய போறீங்களா? எதுவும் செய்ய போறது கிடையாது. இதை நம்பியும் ஒருத்தவங்க உங்களுக்கு ஓட்டு போடுறாங்கன்னா அவன் எவ்வளவு பெரிய முட்டாளா இருக்கிறானோ. இது வரைக்கும் செய்யாததை இப்ப ஆட்சியில இருக்கிறதே நீங்க தான். உரிமைகளை மீட்டெடுப்போம்னு சொல்றீங்களே, இது எப்படி பாக்குறது? இந்த மக்கள் எல்லாரும் அப்படியே முட்டாளா இருக்காங்க நினைச்சிட்டு இருக்கீங்களா என்ன? மக்கள் ரொம்ப தெளிவாயிட்டாங்க. ஐயோ அமைதியா இருக்கணும்னு தான் எனக்கும் ஆசை, ஆனா இருக்க முடியல. அந்த திமுகவோட வீடியோ போஸ்ட்லாம் பார்த்தா அப்படியே. இதுல இன்னொருத்தவங்க ஒருத்தவங்க போயிட்டு இருக்காங்க, பாஜக ஐடி இவங்க தெருக்கி விட்ட திமுக ஐடி இவங்க. பணத்துக்காக காந்தி நோட்டுக்காக இருக்கிற குரூப்பு, நேதாஜி விரும்பிய நாட்டுக்காக வாழ்ற குரூப்பு பாஜக. பாஜக ஐடி இவங்கெல்லாம் ஏன் வம்பு இழுக்கிறீங்க? ஆ?